புதுச்சேரியின் இதயத்தில் அமைந்துள்ள இந்த புண்ணிய ஸ்தலம் மணக்குள விநாயகர் கோவில். பிரெஞ்சுக்காரர்கள் புதுச்சேரிக்கு வருவதற்கு முன்பே, அதாவது 1666ஆம் ஆண்டிற்கு முன்பே கட்டப்பட்ட இந்த கோவில் வரலாற்று சிறப்பும் ஆன்மீக மகிமையும் கொண்டது. ஆதி காலத்தில் இதை மணல் குளத்து விநாயகர் என்று அழைத்தனர். பின்னர் அது மருவி மணக்குள விநாயகர் ஆனது. கோவிலின் மேற்கூரை முழுவதும் அழகான வண்ண ஓவியங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. சுவர்களிலும் பாரம்பரிய ஓவியங்கள் கண்கவர் அழகுடன் விரிந்து நிற்கின்றன. புதுவை என்றாலே ஆன்மீக மண், சித்தர்கள், யோகிகள் தங்கிய தலமாகும். அந்த புனித பூமியில் இந்த விநாயகர் கோவில் உள்ளூர் மக்களுடன் வெளிநாட்டவர்களையும் தன் தெய்வீக சக்தியால் ஈர்த்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் இந்த பகுதி செல்வந்தர்கள் வாழ்ந்த இடம். நெசவாளர்கள் அதிகமாக இருந்ததால் கோவிலையும் சுற்றிய பகுதிகளில் நெசவு தொழில் பெருகியிருந்தது. பக்தர்களின் காணிக்கையால் விநாயகருக்கு அழகான மண்டபமும் அதன் முன் அர்த்த மண்டபமும் கட்டப்பட்டது. சுற்றிலும் பசுமையான தோட்டம், நந்தவனமும் இருந்தது. விநாயகர் இங்கு இரண்டு கால்களையும் மடக்கி அமர்ந்த நிலையில் காணப்படுகிறார். பிரெஞ்சுக்காரர்கள் அப்போது இந்த விநாயகர் சிலையை கடலில் 3 முறை போட்டதாக வரலாறு கூறுகிறது. ஆனால் அடுத்த நாள் காலை விநாயகர் மீண்டும் தன் இடத்திலேயே அமர்ந்திருந்தார். அந்த அதிசயத்தால் பிரெஞ்சுக்காரர்கள் அவரின் சக்தியை உணர்ந்தனர். பின்னர் கோவிலை விரிவுபடுத்த அனுமதி வழங்கி பெரிய மண்டபம் கட்டி அளித்தனர். அதனால் அப்பகுதி மக்கள் அன்புடன் அவரை வெள்ளைக்கார பிள்ளையார் என்று அழைக்கத் தொடங்கினர். பழைய விநாயகர் சிலைக்கு அடுத்தபடியாக புதிய சிலையும் நிறுவப்பட்டது. 1930இல் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. வலதுபுறத்தில் புதிய சிலையும் இடதுபுறத்தில் பழைய சிலையும் அமைந்துள்ளன. கோபுரம் முழுவதும் தங்கத்தால் ஆனது. விநாயகர் சித்தி புத்தி தேவியருடன் உற்சவராக விளங்குகிறார். இங்கு ஒரு சிறப்பு, விநாயகருக்கு திருக்கல்யாணம் நடைபெறும் ஒரே கோவில் இதுவே. கோவிலில் விநாயகருக்கே உரிய பள்ளியறை தனியாக அமைக்கப்பட்டுள்ளது. வருடந்தோறும் விநாயகர் சதுர்த்தி மிகுந்த மகிழ்ச்சியுடன் கொண்டாடப்படுகிறது. அந்த நாளில் ஜெயின் ஸ்வீட்ஸ் கடையிலிருந்து 111 கிலோ லட்டு தயாரித்து விநாயகருக்கு நைவேத்தியமாக அளிக்கப்படுகிறது. பின்னர் பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இங்கு 10 அடி உயரம், 6 அடி அகலத்தில் தங்கத்தேர் உள்ளது. இந்த தங்கத்தேர் 2006ஆம் ஆண்டில் தயாரிக்கப்பட்டது. இன்று வரை அந்த தேரோட்டம் பெருமையாக நடைபெற்று வருகிறது. புதுச்சேரி பஸ் நிலையத்திலிருந்து வெறும் 4 கிலோமீட்டர், ரயில் நிலையத்திலிருந்து 2 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இந்த கோவில் இன்றும் எண்ணற்ற பக்தர்களின் கனவு தெய்வமாகவும் வெளிநாட்டவர்களின் மனதையும் கவரும் வெள்ளைக்கார பிள்ளையார் என்றும் புகழ்பெற்று விளங்குகிறது.